இந்த ரெண்டாவது நிக்கிற மாடு பாயம். ஐயா பெரியவர் எல்லாரும் இந்த இடது பக்கம் நிக்க கொஞ்சம் போருங்க உள்ள. அந்த மாடு பாருங்க, கூட்டி விட்டுட்டு அவரே ஓடியாந்து வருவாரு. ஆமா
சீட்டு
அண்ணே வணக்கம். ஆனந்த
அரவிந்த் பாயிண்ட் கொஞ்சம் வேகமாக.
அப்படியே மாடு விட்டுறாதீங்க, மாடு விட்டுறக்கூடாது. டிரைவரனே எப்ப நோட்டை கொண்டாங்க. சுரேஷ் ஆனந்தங்க வாடா. எத்தனை அது பாய், அது பாய் ஒன்னும் தள்ளு தம்பி, தள்ளுங்க, மத்தால் தள்ளுங்க தம்பி, தள்ளுங்க தம்பி. அந்த மாடு பாய் தம்பி, சொல்ற கேளுங்க கொஞ்சம்.
அது போட்டு அடிக்கிறேன்னா வரேன் நான் ஒரே எடுப்பா
அவர் தவிர யாரும் தொட்டாலும் தூக்கி அடிக்கும். அண்ணா டிரைவர் நமக்கு ஒட்டி வரேன், நீ ஏறுனு இருங்க, பல்லு பாக்குறா, ஒன்னும் அவசரம் இல்ல.
எடு.
அப்ப முத மாடு விட்டுறாதீங்க, விழுந்து விடுங்க. ஆமா அவர் கூட்டிக்கிட்டார். பாவம் நூத்தம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து வர்றாரு. வேகமா போட்டுங்க மலையா.
பஸ் விடாதீடா, ஏண்டா?
ஐயா எங்கண்ணே உனக்கு வண்டி எங்கண்ணே? என்ன ஏ டக்குன்னு விட்டுருவாப்பா.
நீ மாப்பா நோட்டை கொண்டுட்டு வாப்பா.
ஏ ஆறு பல்லுலாம் இருக்கு.
ஆறு போலையா?
ஆமா, அந்த நீங்க இறங்கி வாங்க, கொஞ்சம் இறங்கி வாங்க.
எந்த எந்த மாடு? ஒரு மாடா ரெண்டு மாடா?
நிறைய இருக்கு, இறங்கி வாங்க.
ஆறு பல்ல இல்ல இருப்பா.
அதாங்க இறங்கி வாங்க.
நீ ஆறு பல் சொல்ல பாரு, இல்லைன்னா இல்ல. எத்தனை சோடி இருக்கு?
பிரைஸ்லேயே சொல்லிருங்க, அவ்வளோதானே.
அப்போ ஆறு பல்லு மாடு சீட்டுக்கு வந்தாலும் பரிசு இல்ல. சுரேஷ் நீ வா. நம்ம பரிசு பார்க்கும்போது மருந்து பார்த்துக்கணும், நம்ம பல்ல பார்த்துக்கிறோம்.
அண்ணே, ரெண்டு மாடு ஆறு பல்லு இருந்தா பரிசு கிடையாதுண்ணே.
பல்ல பார்த்து பல்ல கொடுத்துக்கிறோம்.
ஒரு மாடு நாலு பல்லு பரிசு கொடுப்போம்.
வண்டியில ஏறுப்பா.
ரெண்டு மாடு ஆறு பல்லு கிடையாது. ஆறு பல்லு ரெண்டு மாடு இருந்தா கிடையாது. அப்புறம் வந்து பார்க்கும்போது சொல்லாதீங்க, ஓட்டுனா ஓட்டிக்கிறீங்க.
நோட்டுங்க. ஏய் சுரேஷ் நீ வா வேமா வண்டிக்கு. ஆறு பல்லு மாடு சீட்டுக்கு வந்தா பரிசு இல்ல, பாத்துக்கிறங்க.
சீட்டு வாங்கியாப்பா அரவிந்த், விடலாமா? சீட்டு வாங்கியாப்பா.
சுரேஷ் நீ வண்டியில இருப்பா, இருப்பா, அவசரப்பட்டு விட்டாதியா.
இந்த வருத காரணம் ஆறு.
அண்ணா டிரைவர் ரைட்டா வருங்க. மலையான் போட்டியாப்பா. ஆறு பல்லு இருந்துச்சா பரிசு வாங்கும்போது பரிசை பார்த்து வருவான்.
அண்ணே, பின்னாடி இருக்க நாலு மாட்டுக்கு அப்படியே இருக்கு. அதே மாதிரி என்ன பத்து வண்டியில ஓட்டுறாங்க.
ஆமா ஆறு பரிசு, ஆறு பல்லு இருந்துச்சுன்னா பரிசு இல்ல.
ஒரு மாதிரி நல்ல மாடு தான் வராங்க. ரெண்டு மாடு வராங்க போறோம். ஓட்டுங்க, எல்லாரும் விட்டு கொடுத்து ஓட்டுறாங்க, தப்பு கிடையாது.
சீட்டு சீட்டு வாங்கடா அரவிந்த், வேகமா வாடா அரவிந்த், வேகமாடா.
ஆனா இந்த எட்டாப்புல பஸ் ஏறுமே.
இந்த வேலைக்கு ஏதாவது வேலை பார்த்துங்க. ஆளை மாடு விட போகிறாங்க.
ஓட்டாளிகள் கவனம், எட்டாப்புல பஸ் நிக்குது.
அவர் வாட்டில் ஜாலியாக தர அவ்வளோ பாருங்க.
ஓட்டாளிகள் கவனம், பஸ் நிக்குதுப்பா, கவனம்.
அண்ணா அண்ணா துவங்கி வைங்க துவங்கி வைங்க. Ready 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 ready.
ஓட்டுப்பா.
போடுப்பா போடுப்பா ஓடு போடுப்பா. ஒன்று அல்ல இரண்டு அல்ல பதிமூன்று வழியால். ஒன்று அல்ல ஏழு போடுங்க. ஒரு மாதிரி யார்? ஒன்று அல்ல இரண்டு அல்ல பதிமூணு ஆண்டு வழியால். ஒன்று அல்ல இரண்டு அல்ல பதிமூணு ஆண்டு வழியால். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா, கடுமையான சிவகங்கை மாவட்டமா? பாலசுந்தரம் ஓட்டுவார் பார்ப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு ஆட்டூரை சேர்ந்த பிரபு வீர தேவன் சின்ன சாமி அவருடைய மாடு முதலாவதாக. இல்லை விஜய் இல்லையே, பாலசுந்தரம் ஓட்டுறாப்ல. முதல் பரிசு பெறுவதற்கு பாலசுந்தரமா? கடுமையான போராட்டம். கடுமையான பத்திரிக்குது பாலசுந்தரம் பத்திரிக்குது ஓட்டலில் கவனா. முதல் பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டியா, பாலசுந்தரமா, மலையான கடுமையான போராட்டம். கல்லல் உடையப்பா நாச்சியப்ப மூலமா, புலிக்குத்தி செண்பகநாதன் மூலமா, சிறைப்பாறை வெண்டி முத்தையாவா, சிறைப்பாறை மேனிகா செல்வமா? கடுமையான போராட்டம். கொத்தமங்கலத்தை சேர்ந்த செல்ல சேல் தம்பி செல்ல ஐயனாரா, கண்டவராயன்பட்டி தீபாவளி முருகா, ஆட்டூரை சேர்ந்த பிரபுவா, ஈகர பேரும் சின்ன சாமியா, வெள்ளையபுரம் அஜ்மல் கானா, ராமச்சந்திரபுரம் விநாயக மட்டும் கடுமையான போராட்டம். ஒன்றில் இரண்டுல பதிமூணாண்டு வழியால் ஈஸ்வரமங்கலத்தை சேர்ந்த ரத்தினமூர்த்தி ஊராட்சி மன்ற தலைவரா, கோட்டில் குருக்கில விவேகமா. ஒன்றில் இரண்டுல பதிமூணாண்டு வழியால் கே திருப்பதி கே ராமையா நினைவாக கலை ஆலப்புழகா, தேவகோட்டை பிரசாத் மதுரையா, பேட்டார்கோட்டை விஸ்வநாதனா, ஆட்டூரை சேர்ந்த அழகு ஒப்படமா?
நிப்பாட்டுப்பா, பின்னாடி போ. நிப்பா நிப்பாட்டு நிப்பாட்டு, பின்னாடி போ.
ஒன்றில் இரண்டுல பதிமூணாண்டு வழியால் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி சீமான் முரசு கிடாரிப்பட்டி எல்லா பகுதி முறை விளக்கிய ஓசை சாதி நிலவ ஈர்ப்பது கல்வாசல் வெள்ளையபுரம் யூபி அஜ்மல் கான் மாடு முதலாவதா? என்னையா
ஐயா எடுத்துறியா? Slow slow slow. நான் புகையா தெரியுது, வெளில வெளியிடு. ஸ்லோ ஸ்லோ போடுப்பா.
சரி, நேற்று ஏதோ லொக்கேஷன்லாம் ஆன் பண்ணிடுவோம் ஆச்சா வச்சாச்சு. ஏப்பா அனுப்பி விட்டதை ஓப்பன் பண்ண முடியா? மறுபடியும் கால் பண்ணுறியா?
மூன்றாவது பெறுவதற்கு ஒன்று. தண்ணி ஊத்தாத, தண்ணி ஊத்தாத. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா?
ஓட்டிக்க, ஓட்டி ஓட்டி ஓட்டி
கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு வெற்றி முத்தையா. இரண்டாவது அமைந்திருக்கிற K Pudukkottai K S P Ramaiah நினைவாக கலைஞர். மூன்றாவது பெறுவதற்கு சாத்தான்கோட்டை டிரைவர் விஸ்வநாதன். நான்காவது பரிசு பெறுவதற்கு
ஓட்டிக்க,
குடிக்க குடிக்க கிருஷ்ணமூர்த்தி.
ஓட்டிரு.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? போடுப்பா ஒன்பது ஒன்பது. தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஏ கே கிருஷ்ணமூர்த்தியா, மலையான் தேனி மாவட்டம் சிறைப்பாறை மலையானா, பாப்பாங்கோட்டை டிரைவர் விஸ்வநாதனா? கடுமையான போராட்டம்.
Slow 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 slow. ஆ ஓட்டி.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சி கே மங்கலம் ரத்தினமூர்த்தி. கொடிக்குளம் ஏ கே கிருஷ்ணமூர்த்தியோட மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் ரங்கசாமி. இரண்டாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிறைப்பாறை வெண்டி முத்தையா ஓட்டி வருகின்ற சாரதி மலையான். மூன்றாவது பெறுவதற்கு அருண் பாப்பாங்கோட்டை டிரைவர் விஸ்வநாதன். பதிமூன்று வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. நாலாவது ஒன்றல்ல இரண்டல்ல பேஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் பதிமூன்று வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் பருத்தியூர் கிராமத்திலே திரு மாணிக்கம் அம்மா நினைவாக நடத்தப்படுகிற தேர்ச்சிட்டு வந்து பந்தயம் கடுமையான போராட்டத்திற்கு யார் ஓட்டுவது?
ஓட்டிங்க பைக்.
நான்காவது பெறுவதற்கு தேவைப்பட்ட பிரசாத் மொபைல். இந்த காருக்குள்ள வழி விடுங்க, கார் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிறைப்பாறை மலையார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஏ கே கிருஷ்ணமூர்த்தி.
ஓடி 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 ஓடி
மூன்றாவதாக பாப்பாங்கோட்டை டிரைவர் விஸ்வநாதன். நான்காவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல். அண்ணே போனே, உங்க கொடியை தச்சு போன சுத்துறேன். போனே போனே தம்பி, போய் போயா போய் போயா. வடமாடு நீ மாடு வாங்கி மதிய மாடு. தம்பி ஒரு ஆளுக்கு பிடிக்கணும், யாரும் பிடிச்சா பரிசுல பாத்துக்கிறீங்க. வருதா எடுங்க, வருதா எடுங்க, பத்து மணி தூக்காம தம்பி போப்பு. சுத்துனே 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 சுத்துனே. தம்பி தம்பி ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. பழைய ஆலோ பிளாக் புதுப்பேட்டிய பழைய ஆலோ பிளாக்.
எடுத்துக்க.
வண்டி கவருது, வண்டி கவருது.
ஓட்டிக்க.
போடு போடு போடு. கடுமையான போராட்டத்தின் முதல் பரிசு பெறுவதற்கு சிறைப்பாறை வெள்ளி முத்தையா. இரண்டாவதாக யார்ப்பா? ஆகா கீழே போட்டு. அதான் அதான் அதான். ஏய் என்ன பாப்பா, எல்லாரும் கொடிக்கு போவா, எல்லாரும் கொடிக்கு போயிட்டு வா. தம்பி பாட்டை விட்டுருங்க. இந்த பஸ் பாடியா, பஸ் பாரு, முதல்ல பஸ் ஒரு பாடியா. தம்பி கொடிக்கு போயிட்டு போறீங்க, எல்லா மாடும் வெளியே இருக்குது. கொடிக்கு போயிட்டு வந்துருங்க, எல்லாரும் மாடும் கொடிக்கு போயிட்டு வந்துருட்டு, கொடிக்கு போயிட்டு வந்துருங்கண்ணா. எத்தாப்பி மாடு. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு ஏ கே கிருஷ்ணமூர்த்தியா ரத்தினமூர்த்தி அவருடைய மாடு முதலாவதாக.
எதுக்கு மாடு வருது பார்த்து ஓட்டிக்க.
ஏ கே மங்கலத்தை சேர்ந்த ரத்தினமூர்த்தி கொடிக்குளம் ஏ கே கிருஷ்ணமூர்த்தி அவருடைய மாடு முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைலா கடுமையான போராட்டம். முதலாவது வந்து இருக்கிற மாடு தேவகோட்டை பிரசாத் மொபைல். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிறைப்பாறை
அங்கிட்டு போட்டுக்கப்பா. புல்லட்டுக்கு அங்கிட்டு.
பிரசாத் மொபைல். புதுக்குறிச்சியை சேர்ந்த ராமகிருஷ்ணன் திராவிட முன்னேற்ற கழக மாநில மாணவரணியுடைய செயலாளருடைய மாடு முதலாவதாக.
முதல் பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல் புதுக்குறிச்சியை சேர்ந்த ராமகிருஷ்ணன் திமுகவினுடைய மாநில மாணவர் அணியுடைய செயலாளர்.
ஓட்டுறா அங்கிட்டு கொண்டு புண்டை திட்டு வாங்கி பாரு.
ஓட்டாளி யாரு? ஓட்டாளி எல்லாம் எழுதல. ஓட்டி வருகின்ற சாரதி பிளாக் மணியா. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வாங்கோட சிறைப்பாறை வண்டி முத்தையா போட. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கேஓசி கலை ஆரோ பிளாக் பேர் மூன்றாவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வளர் தேனி மாவட்டம் சிறைப்பாறை வெண்டி முத்தையா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே ராமையா நினைவாக கலை ஆலோ பிளாக். மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல் டி எஸ் புதுக்குறிச்சியை சேர்ந்த ராஜ்மோகன் ராமகிருஷ்ணன் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாண மாநில மாணவரனுடைய செயலாளருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது தேனி மாவட்டம் சிறைப்பாறை வெண்டி முத்தையா நெருப்புப்பேட்டை சேர்ந்த கோட்டையினுடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக கலை ஆரோபிளாக். மூன்று வண்டிகள் தெரியாக. உள்ளாட்டி வண்டியில ஏறு, மறிக்க கூடாது தம்பி. மாடு சைடில் வரும்போது உள்ளாட்டி வண்டியில ஏறிடணும். அட்வான்ஸ் இறங்கி ஓடிக்கிறங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல் புதுக்குறிச்சியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில மாணவர்களுடைய செயலாளர் ராமகிருஷ்ணன். இரண்டாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிறைப்பாறை வெண்டி முத்தையா வெண்டி மலையார். ஏன் நேற்று நல்லா ஓட்டிட்டியே, கடைசி நேரம் முடிய போற நேரம் உள்ள ஓட்டிக்காரங்க பைக்லாம் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல் புதுக்குறிச்சியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழக ராமகிருஷ்ணன் மாநில மாணவர் அணி ராமகிருஷ்ணன். இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் மலையான் நெற்புப்பட்டி கோட்டையார்.
ஓடிக்க ஓடிக்க. ஏய் ஓட்டியா ஓட்டியா ஏய் ஓட்டியா.
மூன்றாவதா புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக கலை ஆலோபிளார்.
ஆயா லூசு மாதிரி பேசி தரேன்.
பதிமூன்று வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல் புதுக்குறிச்சியை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில மாணவர்களுடைய செயலாளருடைய மாடு முதலாவதாக. எப்ப மூணாவது மாடு பக்கத்துல வந்துருச்சு, ரெண்டாவது மாடு பின்னாடி ஒரு பைக்ல நிப்பாட்டுங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் சிறைப்பாறை சேர்ந்த வெண்டி முத்தையா மலையார் நற்பப்பட்டி கோட்டையார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் ராமையா பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் கே எஸ் ராமையா நினைவாக பழைய ஆலப்புழா. முதல் பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரதாப் மொபைல். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிறைப்பாறை வெண்டி முத்தையா கோட்டையார் நெற்பப்பட்டி கோட்டையார். மூன்றாவது பெறுவதற்கு புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக கலை ஆலப்புழா. ஏத்தப்புல ஒரு இடம் இறங்கணும் எஸ்பிஎம் வேண்மையா. பருத்தியூரை சேர்ந்த தெய்வ திரு மாணிக்கம் அம்பலம் நினைவாக நடத்தப்படுகிற தேன்சிட்டு வெட்டி பதிவத்திலே பதிமூன்று வெடிகளிலே மூன்று வெடிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில மாணவர்களுடைய செயலாளர் புதுக்குறிச்சியை சேர்ந்த ராமகிருஷ்ணனுடைய பேர் முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிறைப்பாறை வெண்டி முத்தையா மலையார் நற்புப்பட்டியை சேர்ந்த கோட்டையார். மூன்றாவதா புதுக்கோட்டை மாவட்ட புதுப்பட்டி பந்தய மாட்டினுடைய சம்பவன் கே எஸ் ராமையா நினைவாக கலை ஆரோபிளாக். மூன்று வண்டிகள் தனியாக. ஏய் தம்பி தண்ணி ஊத்தக்கூடாது. ஆமா, பிரசாத் மொபைலுக்கு ஆயிரம் அவதாரம். முதல் பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல் மாநில மாணவர்களுடைய புதுக்குறிச்சியை சேர்ந்த ராமகிருஷ்ணனுடைய பேர் முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிறைப்பாறை வெண்டி முத்தையா. வலது பக்கம் பத்து பத்து பாருங்க, அந்த பத்து பாருங்க அந்த பைக்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல் போடுபா.
அண்ணே நீ ஓட்டுன ஓட்டியா
புதுக்குறிச்சியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழக மாநில மாணவர்களுடைய செயலாளர் ராமகிருஷ்ணனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதா தேனி மாவட்டம் சிறைப்பாறை வெண்டி முத்தையா மலையார் நெற்பப்பட்டு கோட்டையனுடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பெறுவதற்கு பந்தய மாட்டினுடைய ஜாம்பவா புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக கலை ஆலோபிளாக்கருடைய மாடு மூன்றாவதாக.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
மூன்று வடிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர் செயலாளர் மாநில செயலாளர் புதுக்குறிச்சியை சேர்ந்த ராமகிருஷ்ணனோட மாடு முதலாவதாக. உள்ளோட்டி வெட்டிலேறு உள்ளோட்டி வெட்டிலேறு உள்ளோட்டி வெட்டிலேறு ரெண்டாவது வெட்டிலேறு. இரண்டாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் துறைப்பாறு ரெண்டு முத்தைய முறையான் கோட்டை நிற்பக பாண்டியா. மூன்றாவதாக அப்படி வாங்க, நம்ம வேணும் வாங்க. மூன்றாவதாக பந்தயமாட்டினுடைய ஜாமாவான் புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே எஸ் ராமையா நினைவாக கலை ஆலோசனா. பாத்துப்பா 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 பாத்துப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி பந்தயமாட்டினுடைய ஜாமாவான் புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக கலை ஆலோசனா. வெண்டி முத்தையா. மூன்றாவது பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை பந்தயமாட்டினுடைய ஜாமாவான் புதுக்கோட்டை கே எஸ் ராமையா நினைவாக கலை ஆலோசனா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி பந்தயமாட்டினுடைய ஜாம்பவான் கே எஸ் ராமையா நினைவாக கலை ஆலோசனா. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் ரமேஷ். ரமேஷ் பரிசு வாங்கும்போது மாட்டை கொண்டாந்துறான். பல்லு பார்த்துட்டே பரிசு கொடுப்போம். ஆமா, எல்லாரும் எல்லா மாடும் ஜெயிச்ச மாடு எல்லாரும். இல்ல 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 என்னடா என்னப்பா பாக்கலாம் முதல்ல. யாருப்பா நாலாவது ரோடு மறிக்காதீங்க. அண்ணே ரோடு மறிக்காதீங்க.
போயிருங்க ஐயா, போயிருங்க, போங்க போங்க போங்க, விளையாங்க.
தம்பி மறிச்சுக்கிறாம விருது அடிக்க ரெண்டு மாடு உள்ளாட்டி வெட்டினாரு. எல்லா வீடியோவும் இருக்குங்க, நீங்க ஒரு ஆள் கூட அதை வந்துக்கிறாரு.
விளையா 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 விளையாண்ணே.
தம்பி உள்ளாட்டி ரெண்டு பேரும் வெட்டினாரியா?
ஏய் தம்பி விளையா.
போட்ட போட்ட செங்குகள் அடியே போயிடா.
அண்ணே விளையாண்ணே. கணேசா விளையாடா கணேசா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு
அண்ணே கொஞ்சம் விளையாண்ணே விளையாண்ணே.
வெள்ளையபுரம் யூஜிபி அஜ்மல் காரா கண்டவராயன்பட்டி சீமான் முரசுவா. தம்பி மறிக்காதா. பாலசுந்தர உள்ளாட்டி வெட்டினாரு. பாலசுந்தர வண்டி உள்ளாட்டி வெட்டினாரியா? நாலு பாலசுந்தரம், அஞ்சு கண்டவராயன்பட்டி, ஆறு ஆறு
ரெண்டு பேர் மாட்டிட்டாங்கடா. இங்க பாரு.
ஏகேஎம் அன்புமணியூர்.